தனக்கும் என்னால் தினையளவு நலவேனும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும். பனையளவு நலவேனும் தன்னலத்தை பார்ப்பேனாயின் மக்களிலே பதறியாவேன். உன்னை ஒன்று வேண்டுகின்றேன் ஐயா, எந்தன் உயிர் ஒன்று உண்டு என்றான். தம்பி சீமான் உங்களுடைய உயிரை கேட்கவில்லை, உங்கள் உழைப்பை கேட்கிறார். அந்த உழைப்பின் எழுச்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே தந்து மாபெரும் வெற்றியை இலக்காக கொண்டு பயணம் தொடங்குவோம். எதிரிகள் அச்சப்பட, எதிரிகள் பயந்து சாக, இப்பவே பயந்துட்டு இருக்கான், பொதுக்குழு கூட்டத்துக்கே பயப்படுறாங்க. ஆனால் நாம் களத்தில் நின்றால் எப்படி இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். அனைவருக்கும் மீண்டும் வெற்றி பயணத்தை நோக்குகிற ஒரு புரட்சி வாழ்த்துக்களை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் மணி செந்தில்.
எங்களுக்கு உயிராக உணர்வாக நின்று, ஆற்றலாக அறிவாக நின்று வழிநடத்துகிற எம் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களுக்கும், எப்போதும் நம்மை ஒரு படி முன்றாக நிற்க வைத்து எப்போதும் பின்னால் இயக்கிக் கொண்டிருக்கின்ற எனது உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் புரட்சி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உலக வரலாறு என்பது வெற்றிகளால் எழுதப்பட்டது என்று சொல்வார்கள். அவ்வாறு இல்லை உலகத்திலே. உலக வரலாறு வெற்றிகளால் எழுதப்பட்டது அல்ல, சாதித்தவர்களால் எழுதப்பட்டது. சாதிப்பது என்பது வேறு, வெற்றி என்பது வேறு. வெற்றி அந்த கணப்பொழுது மட்டுமே நினைக்க வைக்கும். சாதிப்பது மட்டும்தான் காலம் தாண்டி ஒருவரை வாழ வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெருமகன்தான் நம்முயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான். இரண்டாயிரத்தி ஒன்பது காலத்திற்கு முன்பாக நீங்கள் நினைத்து பாருங்கள், தமிழில் பேசினால் உங்களுக்கு தரக்குறைவு, தலைவர் படத்தை நமது சட்டைப்பையில் வைத்திருந்தால் தீவிரவாதி என்று முத்திரை குத்துவார்கள். தமிழ் தேசியம் என்ற கருத்தியல் ஒரு நான்கு அறைக்கு ஒரு நான்கு சுவர்களுக்குள்ளாக வயதானவர்கள் பேசுகின்ற சித்தாந்தம். அதையெல்லாம் உடைத்து இன்று வெகுஜன அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சியை உருவாக்கி முன்னிறுத்தியிருக்கிறார் என்றால் அண்ணன் சீமான் சாதித்திருக்கிறார்.
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் நம் முன்னால் நின்று கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் களத்திலே வழக்கத்திற்கு மாறாக இந்த தேர்தல் களம் திராவிடரும் தேசியர்களும் புதிதாக வந்திருக்கின்ற அணில் குஞ்சுகளும் எல்லோரும் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒரு புறம், நாம் இன்னொரு புறம். தத்துவத்தை முன்வைத்து, கொள்கைகளை முன்வைத்து இந்த அரசியலில் சாதிக்க வேண்டும், மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்ற நமக்கு இந்த தேர்தல் களம் வாழ்வா சாவா. இந்த தேர்தல் களத்தில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உழைக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். இந்த பதினைந்து ஆண்டுகளாக எத்தனையோ இழப்புகளை நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனால் நமக்கு ஒரே ஒரு வெற்றி தேவைப்படுகிறது. அந்த வெற்றியை நாம் இந்த தேர்தலில் அடைந்தே தீர வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்துல கும்பகோணத்துல வேட்பாளரா நின்னேன். அப்போ நின்னப்போ இந்த இரட்டை மெழுகுவர்த்திங்கிற சின்னம் ஓட்டு பெட்டியில எங்க இருக்குன்னே தெரியாது. அப்படி இருந்த சின்னத்தை ஒரு தனி மனிதனாக ஊர் ஊராக அலைந்து உழைத்து பேசி பேசி அந்த சின்னத்தை எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் சின்ன வரிசையில வைத்து முதல் மூன்று வரிசையில ஒரு இடத்துல அண்ணன் சீமான் நிறுத்தி இருக்கிறார். அண்ணன் சீமான் அவரது கடமையை செய்து முடித்து விட்டார். இனிமேல் கடமை நம்மிடத்தில் தான் மிச்சம் இருக்கிறது. நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து உழைத்தால் நிச்சயம் வெற்றி. பிரபாகரனை பார்த்து, தேசிய தலைவரை பார்த்து, அண்ணன் சீமானை அவருடைய வழிநடத்தின் அடிப்படையிலே இந்த அரசியல் களத்தில் நின்று கொண்டிருக்கின்ற நமக்கு எவருமே எதிரிகள் அல்லர். மாறாக ஒரு நம்பிக்கை தேவைப்படுகிறது. அந்த நம்பிக்கையோடு இந்த களத்திலே நமக்குள்ளாக இருக்கின்ற போட்டி பொறாமைகளை ஒத்தி வைத்து விட்டு ஒன்று சேர்ந்து உழைக்கணும். ஒவ்வொரு வாக்ககத்தையும் வெல்லணும். யார் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவரவர் வாக்ககத்தை வென்று முடித்தால் வெற்றி உறுதி. வாக்ககத்தை எவ்வாறு வென்று முடிப்பது? வீடு வீடாக செல்ல வேண்டும். தேர்தல் முடிவதற்கு முன்பாக, அந்த தேர்தல் தேதி, அந்த வாக்கு செலுத்தும் நாள் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக ஒவ்வொரு வாக்காளரையும் Naam Tamilar கட்சி பொறுப்பாளர்கள் மூன்று முறை சந்தித்து விட வேண்டும். அதற்கான வேலையை, அதற்கான பணி திட்டங்களை உருவாக்கி நாம் உழைக்க வேண்டும். உறுதியாக இந்த தேர்தலிலே நாம் வெல்வோம். வென்ற பிறகு வெற்றி கூட்டத்திலே சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.